என்னதான் நம்ம எங்கெங்கே போய் வேலை செஞ்சாலுங்க, சொந்த ஊரில் வந்துட்டு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணுற மாதிரி இருக்காதுங்க. நானும் பார்த்தீங்க அப்படின்னா IT company அங்கே இங்கேன்னு டபுள் டிகிரி முடிச்சுட்டுங்க ஊர் உலகமே சுற்றி பார்த்துட்டு சரி நம்ம ஊருக்கே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துங்க நம்ம ஆரம்பிச்சதான் பார்த்தீங்கன்னா விவசாய உலகம் அக்ரி ப்ராடக்ட்ஸ் கம்பெனிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 15 பொருளுக்கு மேலே பண்ணுறேங்க. எங்கள் ஊர் பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை குன்று ஓரத்தில் இருக்க ஒரு சின்ன ஊருங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடுகளவு தான் இருக்குது. ஆனால் எங்கே போனாலுமே நம்மளுக்கு நிம்மதியாகவே இருக்க முடியுதுங்க. நம்ம ஊர் போயிடணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு எண்ணங்க. கிட்டத்தட்ட 6-7 வருஷமாட்டம் கோயம்புத்தூர் வேலை செஞ்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி எண்ணெங்க, அரப்பு, ஹெர்பல் அரப்பு, இந்த மாதிரி வந்துட்டு எங்கள் ஊர் சுற்றி எங்களுக்கு என்னென்ன பொருள் கிடைக்குதோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. கடைசியாக நம்ம சிப்ஸ் போடுறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேந்திரம் பார்த்தீங்கன்னா 22 ரூபா 23 ரூபான்னு வந்துருச்சுங்க கிலோ. அதனால வந்து நம்மளே சிப்ஸ் போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிப்ஸ் போட்டு கொடுக்குறோங்க. கரிசலாங்கண்ணி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பவானி சார் ஆத்தோரத்தில் நிறைய கிடைக்குங்க. அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறது அப்படிங்கிற சாதாரண விஷயம் இல்லைங்க. இதில் 1008 விஷயம் இருக்குதுங்க. அவ்வளோ லைசன்ஸ் இருக்குது, அவ்வளோ கம்பெனி ப்ரொசீஜர் இருக்குதுங்க. ஏகப்பட்ட விஷயம் எல்லாமே பண்ணி ஏதோ கொஞ்சம் படிச்சிருந்தங்காட்டிங்க இதெல்லாம் பண்ண முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு நம்ம கம்பெனியில் தயாரிக்கிற பொருள் எல்லாம் வேணும் அப்படின்னாங்க நம்ம வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நன்றி மக்களே உங்களுடைய ஆதரவுக்கு.